16வது பாடல்ல எல்லாரும் படிங்க. திருச்சிற்றம்பலம்.
முன்னிக்கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையான் இட்டிடையின் மின்னி பொலிந்து எம் பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பி திரு உருவம் என்ன சிலை குலவி நம் தம்மையாளுடையாள் தன்னில் பிரிவு இலா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன்சுமக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம். முன்னிக் கடலை சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னிப் பொழிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பித் திருப்புருவம் என்ன சிலைகுலவி நம்தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிலா எம் கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன் அருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய் என்பது 16வது திருப்பாடல். 15வது பாடல்ல இறையருளில் ஈடுபட்டு அனுபவிக்கும் போது நிகழும் மெய்ப்பாடுகளை நமக்கு அருளி செய்தார் மணிவாசக பெருமான். தொடர்ந்து இந்த 16வது திருப்பாடலிலே அவ் அனுபவ பயனாக இறைவன் சக்தி மூலமாக மெய்யன்பர்க்கு சுரக்கும் அருட்பெருக்கை வருணித்து அருளி செய்கின்றார். அதாவது மழை பெய்கிறது, மழை பெய்யக்கூடிய செய்தியை உமையம்மை திருவருள் சக்தி எப்படிலாம் நமக்கு உபகாரம் செய்கிறாள் என்பதோடு பொருத்தி ஓமை வாயிலாக காட்டுகிறார் இந்த பாடலிலே. இந்த பாடலுக்கு தலைப்பு இறைவன் சக்தி மூலமாக மெய்யடியார்களுக்கு அருளை வழங்குவான். சக்தி மூலமாக தான் வழங்குவான். இந்த பாடல்ல முதல்ல மழை என்று தொடங்குது இல்லையா, அந்த மழை என்பதை முதல்ல வைத்துக் கொள்ளணும். மழை அப்படின்னு சொன்னா அது காரியம். அப்ப அதற்கு காரணம் எது? மேகம். அப்ப காரண பெயராக மேகத்திற்கு ஆயிற்று அது. இந்த இடத்துல மழை என்பது மேகத்தை குறித்தது. இன்றைக்கு என்னது? இன்னைக்கு என்னது?
அக்னி நட்சத்திரம்.
அக்னி நட்சத்திரம்.
அக்னி வந்து தொடக்கம். அதான் மழையை பற்றி எடுத்த உடனே நமக்கு இந்த பாடலை சிந்திப்பதற்கு திருவருள் கூட்டி இருக்கிறது.
நைட்டு மழையும் பெய்யுது.
எல்லா ஊர்லேயும் பெய்யல, இல்லை, எங்கள் ஊரில் மழை பெஞ்சது நைட்டு.
மாதிரி மாதிரி கூடல மழை பெய்யும்.
சரி, இப்போ கத்தரி ஆரம்பம் இன்னைக்கு. அதனால் மழை என்ன பண்ணும்? ஆக்கவும் செய்யும், அழிக்கவும் செய்யும். அது இப்போ மழை வந்து பெய்யாமல் இருந்ததுன்னா நமக்கு அழிவு.
அழிவு
மழை அது அளவுக்கு அதிகமாக பெய்தாலும் அழிவு தான்.
அழிவு.
அதே போல் இறைவனுடைய திருவுருள் சக்தியும் அப்படி தான் இருக்கும். இப்போ அழித்தல் அப்படின்னு சொன்னால் என்ன பொருள்னா, நமக்கெல்லாம் அழித்தல் அப்படின்னு சொன்னால் இப்போ நம்ம இறக்குறோம் அப்படின்றது நம்ம அழித்தல்னு சொல்லி கொண்டிருக்கிறோம்.
அதுவும் இறைவனுடைய கருணை தான். இப்போ நமக்கு அளவுக்கு அதிகமாக மழை பெய்தது அப்படின்னு சொன்னால் சில பயிர்கள்லாம் என்ன ஆகிடும்? அழுகி போயிடும். அப்படி அழுகி போனாலும் அந்த பயிர்கள்லாம் என்ன ஆகும்னா அடுத்த பயிர் வைப்பதற்கான உரமாக இருக்குமா. அப்போ எது செஞ்சாலும் இறைவனுடைய கருணை, அந்த மனப்பக்குவத்துக்கு வரணும். இப்போ நம்ம எல்லாம் இந்த மணிவாசகம் படிக்கிறோம் இல்லையா, திருவாசகம். அப்போ இது ஒரு செயல் நடந்தது அப்படின்னு சொன்னால் இப்படி நடந்துருச்சே அப்படி நம்ம வருத்தத்தோடு நம்ம இருப்பதை நம்ம மாற்றிக்கொண்டு எல்லாம் இறைவனுடைய திருவருள், அதுதான் திருவருள் சித்தம் என்ற மனநிலைக்கு வரணும். இவங்க இப்படி செஞ்சுட்டாங்க, அவங்க அப்படி செஞ்சுட்டாங்கன்னா நம்ம ஒன்றும் பரவாயில்ல, திருவருள் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு இருந்தால் நமக்கு மனசுல அந்த அதிக குழப்பங்கள் இல்லாமல் நம்ம பயணிக்கலாம். சரி, இப்போ மழை, அந்த மழையை சொன்னார். முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள் அப்படின்னாரு. அதாவது முன்னி அப்படின்னு சொன்னா முற்பட்டு, முந்தி, அதாவது கார்காலத்திற்கு முன்னே, அப்படி இப்படியெல்லாம் நம்ம வைத்துக் கொள்ளலாம். முன்னி என்பதற்கு முன்னி கடலை சுருக்கி அப்படின்னாரு. அதாவது ஒரு திருக்குறள்ல 2வது அதிகாரமே வான் சிறப்பு தான். வான் சிறப்புல அந்த 17வது குறள், அதாவது வான் சிறப்பு அதிகாரத்துல 7வது குறள், மொத்தமாக 17வது குறள்ல நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான நல்காதாகி விடின் என்பது அந்த குறள். அந்த குறளுக்கு பரிமேலழகர் உரை செய்வாரு. கடல்ல தண்ணி எல்லாம் குறையும். இப்ப மேகம் பொழியாவிட்டால் தண்ணீர் குறையும். தண்ணீர் குறையினா கடல்ல தண்ணி மட்டும் குறையும் நினைக்காதீங்க. பரிமேலழகர் உரை தருவார். கடல்ல வாழக்கூடிய உயிர்களும் குறைந்து விடும். இப்ப கடல்லேருந்து நம்ம எடுக்கிறோம் இல்லையா மணி, முத்து, அதை மணி வகைகள், அதுவும் இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அது இல்லைன்னா என்னென்னலாம் இல்லாமல் இருக்கும் அப்படின்றதையும் நமக்கு அந்த திருக்குறள்ல பரிமேலழகர் உரை வாயிலாக நம்ம அறியலாம். இப்போ இதே போல முன்னி கடலை சுருக்கி எழுந்து உடையாள் திருவருளோடு நம்ம வந்து பொருத்தி பொருத்தி காட்ட போகிறார் பாருங்க. முன்னி கடலை சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து அப்படின்னார். இந்த இடத்துல என்ன அப்படின்னா போல, புறைய, ஒப்ப அப்படின்னு இருக்கு இல்லையா, அது போல என்ன, அது ஒரு ஓம உறுப்பு போல. எழுந்துடையாள் என்ன திகழ்ந்து அப்படின்னாரு. அதாவது மேகம் விண்ணில் எழுந்தவுடன் அது நீல நிறம் பெற்று விளங்குவதால் உடனே மழை வரும். அதே போல உமாதேவியாரின் நிறத்தோடு ஒத்து விளங்கியது, அதுதான் எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்துன்னார். அது போல இருந்துதான், உமாதேவியாரினுடைய நிறத்தை போல இருந்துதான், அந்த நிறத்தோடு நீல நிறம் பெற்று விளங்கியதால் உமாதேவியாரின் நிறத்தோடு ஒத்து விளங்கியது. அதனால எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து, அது போல இருந்துதான். அந்த எழுந்து உடையாள்னு சொன்னார் இல்லையா, உடையாள் அப்படின்னு சொன்னா இறைவன் தான் எல்லா பொருளுக்கும் உடைமை. இந்த உலகத்தில் உள்ள எல்லா பொருளுக்கும் ஓனர் யாரு? இந்த செல்போன் என்னதுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த எல்லா பொருளுக்கும் உடைமை யாருன்னு கேட்டா சிவபெருமான் தான். அப்ப உடையாள் அப்படின்னு சொன்னா எல்லா பொருள்களையும் உடைமையாக கொண்ட இறைவனிடமிருந்து பிரியாதவள் அவள். இப்போ உடையான் உடையாள் யாருன்னா ரெண்டு பேரும் வேற வேற இல்லை அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த பாடல் பின்னாடின்னு சொல்லுவாரு, தன்னில் பிரிவியிலா எம்கோமான்.
நம்ம அங்கே வரும்போது பார்க்குறோம். இப்போ உடையாள்னா எல்லா பொருள்களையும் உடைமையாக கொண்ட இறைவனிடமிருந்து பிரியாதவள், அதுதான் உடையாள். எல்லாவற்றையும் உடையவள். நம்ம எல்லாம் பொதுவாக என்ன சொல்லுவோம்? எல்லாவற்றையும் உடையவன் இறைவன் இறைவன் சொல்கிறோம். அந்த இறைவனுக்கு சொன்னதை இங்கே உமையம்மைக்கு ஏற்றி சொல்கிறாங்க. அதனால தான் இந்த தலைப்பு சக்தியை வியந்தது. எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து, அப்புறம் எம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி அப்படின்னாரு. எம்மை ஆளுடையாள் இட்டிடையின். அப்ப விண்ணில் எங்குமாய் பறந்த மேகம் நீல நிறம் போல இருந்ததுனால உமாதேவியரை போல விளங்கிச்சுன்னு சொன்னாரு. அப்புறம் விண்ணில் எங்குமாய் பறந்த மேகம், அந்த மின்னல் இருக்குது இல்லையா, அது எப்படி இருந்ததுதான் உமாதேவியாரின் இடையை போல தோன்றி மறைந்ததாம். அப்படி மின்னல் தோன்றி மறையுது இல்லையா, அது பொதுவாக பெண்களுடைய இடைக்கு அப்படிதான் சொல்லுவாங்க. அதுதான் அந்த இடையை போல தோன்றி மறைந்தது, அதுதான் எம்மை ஆளுடையாள் இட்டிடையினர். இட்டிடை அப்படின்னு சொன்னா இடுகு கூட்டல் இடை, அது சிறிய இடை. இப்போ நம்ம சொல்றோம்ல, நம்ம டூ வீலரில் போய் கொண்டே இருப்போம், அங்கே சின்ன எங்கே இடுகள் கொண்டாந்து விடுற அப்படின்னு சொல்லி கேட்போம்ல, அங்கே இடமே இல்லை, நேராக இடுகள் கொண்டாந்து விடுறாங்க அப்படின்னு சொல்கிறோம்ல, அது சிறிய இடம், அதுதான் இடு, அதுதான் இடு. இட்டிடை என்பது இடுகு இடை. ஒன்றும் இல்லை, நம்ம திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போகும்போது அங்கே ஒரு இடுகு பிள்ளையார்னு ஒருத்தர் இருக்கார், இருக்காரா இல்லையா? அது ரொம்ப சின்ன குறுகிய இடத்துல இருப்பார் அவர். அதுதான் அந்த இடுகு இடை, சிறிய இடை என்பது பொருள். எம்மை ஆளுடையால் இட்டிடையின் அப்படின்னாரு. மின்னி, அதாவது மின்னல் போல இருக்குதா அந்த இடை. அப்புறம் சொன்னாரு, பொழிந்து எம் பிராட்டி திருவடி பொன்னம் சிலம்பில் சிலம்பி அப்படின்னாரு. இப்ப மின்னலுடன் பிறப்பது எது? உடனே இடி. அதுதான் மின்னலுடன் பிறப்பது இடி. அதனால அதனை எம் பிராட்டியின் திருவடியில் உள்ள சிலம்பு ஓசையாக அனுபவிக்கின்றவள்னு சொல்றார். இப்போ சிலம்பு ஓசையும் அந்த சத்தம் கேட்கும் இல்லையா, அந்த சத்தத்தை தான் சொல்றாரு. திருவடி மேல் பொன்னம் சிலம்பு, அந்த சிலம்புல சிலம்பி, சிலம்பினா ஒளித்துன்னு அர்த்தம். முதல்ல பொன்னாலாகிய அழகிய சிலம்பிலிருந்து சத்தம் வந்துதான். அம்னா அழகு, பொன்னாலாகிய அந்த அழகிய சிலம்பிலிருந்து ஒளித்து. அப்ப எப்படி மேகம் நீல நிறத்தில் இருப்பது என்பது உமாதேவியாருக்கு ஓமை. அது மின்னல் வரும் உமாதேவியாரின் இடைக்கு ஓமை. அங்க வந்து இடி வரும், அந்த இடி என்பது உமாதேவியாரின் கழலில் அணிந்திருக்கக்கூடிய சிலம்பிலிருந்து வரக்கூடிய ஓசைக்கு ஓமை. இது வரைக்கும் சொன்னாரா? இப்ப மேல வாங்க. இதுல என்ன சொல்றாரு? முன்னி கடலை சுருக்கி எழுந்து உடையாள்னு ஒரு சொல் இருக்குது. உடையாள் ஒண்ணு. அப்புறம் அதுக்கப்புறம் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் என்பது ரெண்டு. இது நீங்க குறிச்சு வச்சுக்கணும். உடையாள் என்பது எழுந்த உடையாள் இருக்கக்கூடிய உடையாள் என்பது ஒன்று, எம்மை ஆளுடையாள் இருப்பது ரெண்டு. அப்புறம் இட்டடையின் மின்னி பொழிந்து எம் பிராட்டி அப்படின்னு சொன்னார் பாருங்க, அது மூணு. இந்த மூணுத்தையும் 1 2 3ன்னு போட்டு வச்சுக்கிங்க. இப்ப 1னா என்ன, 2னா என்ன, 3னா என்னன்னு நம்ம சிந்திக்கணும். இதெல்லாம் அப்படியே சைவ சித்தாந்தம். முதல்ல உடையாள் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அந்த உடையாள் என்பது என்ன என்று கேட்டால், நம்ம அறிவு மயங்கி நம்ம எங்க இருந்தோம் அப்படின்னு சொன்னா, நம்ம அந்த சைவ சித்தாந்தம் சொல்லுவோம் இல்லையா, கேவல நிலை, சகல நிலை, சுத்த நிலை அப்படின்னு மூன்று நிலையில நாம் இருக்கிறோம். அப்ப இந்த பிறவி எடுப்பதற்கு முன்பு இருக்கக்கூடிய நிலைக்கு பேரு கேவல நிலை. எல்லா நிலையிலும் இறைவனுடைய திருவுருள் சக்தி நம்ம கூடவே இருந்து உபகாரம் செய்கிறார். அப்படிதான் மூணு செய்தி சொல்றாரு பாருங்க. உடையாள் அப்படின்னு சொன்னா நம்ம அதை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, கருவினுள் அறிவு மயங்கி குடலாலும் கொடியாலும் சிக்குண்டு மலச்சேற்றினுள் அழுந்தி ஒன்றும் உணராமல். கிட்டத்தட்ட அது கேவல நிலை தான். கேவல நிலையில் இருப்பதும் ஒண்ணுதான். நம்ம பிறவியில வந்து இருக்கிறோம், அப்பயும் அங்கேயும் அப்படிதான். ஒன்றும் உணராமல் உறங்கி கிடக்கின்ற குழந்தையுடைய, நம்ம அப்படியே ஒண்ணுமே தெரியாம தூங்கிட்டு இருக்கிறோம். அந்த குழந்தைக்கு ஒரு தாய் இருக்கிறா இல்லையா, அவ எப்படி இருப்பா? கருவுல நம்ம வந்து அம்மாவுடைய வயிற்றுல நாம் இருக்கிறோம். இருக்கும்பொழுது நாம என்ன எப்படி இருப்போம்? உள்ள அப்படியே எல்லாத்துலயும் சுத்தி சுத்தி கிடப்போம். அதுதான் சொன்னாரு, கருவினுள் அறிவு மயங்கி குடாமல் உறங்கி கிடக்கின்ற குழந்தையுடைய தாய் போல. நம்ம கேவல நிலையில எப்படி இருந்தோமோ அப்பயும் தாய் போல உமை இருக்கிறா பாருங்க. அனாதி நித்தியமான உயிர் எல்லாம் ஒடுங்கு காலத்து அப்படின்னா சங்கார காலத்துல எல்லாம் ஒடுங்கி, எதுவுமே இல்லை, எல்லாம் ஒடுங்கி இருக்குது. அந்த எல்லாம் ஒடுங்கு காலத்து மாயையாகிய முதற்காரணத்துள் ஒடுங்கி படைப்பு வரையில் ஆணவத்தில் அழுந்தி. அப்ப நம்ம எதோட இருக்கிறோம்? அப்ப அந்த நேரத்துல ஆணவ மலத்தோட மட்டும்தான் அழுந்தி இருக்கிறோம். ஆணவத்தோட அத்துவிதமா இருக்கிறோம். அழுந்தி ஒன்றும் அறியாமல் கிடக்கும் போது உடைமையாக கொண்டிருத்தலின் உமாதேவியை உடையாள் அப்படின்னு சொன்னார். ஏன் முதல்ல உடையாள் அப்படின்னாருன்னா, எப்படி நம்ம தாய் வயிற்றுல இருக்கும்போது ஒன்றும் தெரியாம தாய் நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறாளோ அதே போல நம்ம கேவல நிலையில எல்லாம் ஒடுங்கி இன்னும் மாயையும் ஒடுங்கி இருக்குது. அந்த நிலையில நமக்கு உடைமை பொருளாக இருக்கக்கூடியவள் யாரு? உமாதேவியார் மட்டும்தான். ஆனா அப்ப நம்ம யாரோட நம்ம வந்து பின்னி பிணைந்து இருக்கிறோம்? ஆணவ மலத்தோட இருக்கிறோம். அதுதான் அந்த ஆணவத்தோடு அத்துவிதமானபடி மெய்ஞான தானவினோடு அத்துவிதம் சாரும் நாள் என்னாலோன்னு தாயுமானவர் கேட்பார் இல்லையா? அங்க ஆணவ நிலையே ஆணவ மலத்தோட மட்டும்தான் இருக்கிறோம். அப்பையும் நமக்கு துணையா இருப்பது யாரு? உமாதேவி தான். அதுதான் உடையாள்னு சொன்னாரு. இது கேவல நிலை. அந்த கேவல நிலையே நல்ல தமிழ்ல புலம்பு நிலைன்னு சொல்லுவாங்க. புலம்பு நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது உடையாள். அப்புறம் எம்மை ஆள் உடையாள்னு ரெண்டாவது சொன்னார் பாருங்க. ரெண்டுன்னு நம்ம நம்பர் போட சொன்னோம் இல்லையா? ரெண்டு என்பது அப்ப வந்து எம்மை ஆளுடையாள் என்பது என்ன அப்படின்னு கேட்டா, படைப்பு தொடங்கி சர்வசங்கார காலம் வரை. இப்ப நாம இப்ப பிறவியில தான் இருக்கிறோம் இல்லையா? படைத்த பிறகு நம்ம பிறவியில பயணித்து கொண்டிருக்கிறோம். சர்வ சங்கார காலம் வரை உயிர்களாகிய நமக்கு தனு கரண புவன போகம். தனுனா நமக்கு உடம்பு. நமக்கு எதை இறைவன் படைச்சு கொடுத்தான்?
நம்ம யார் படைச்சது? நம்மளை யார் படைச்சா? நம்மளை இறைவன் படைச்சாரா?
உயிர் அனாதி உடம்புதான்.
அப்ப நமக்கு என்ன இறைவன் படைச்சு கொடுத்தா? அந்த தனு கரணம், இந்த புவனம்னா இந்த உலகம், போகப்பொருள், நாம அனுபவிப்பதற்கான போகப்பொருள். போகப்பொருள் மைக்கு வேலை செய்யாம விட்டாரு இன்னைக்கு சாமி. போகம், இது எல்லாமே இறைவன் படைத்து கொடுக்குறான் இல்லையா? அதே போல படைப்பு தொடங்கி சர்வசங்கார காலம் வரை உயிர்களாகிய நமக்கு தனு கரண புவன போகங்களை தந்து சிறிது அறிவு விளங்கச் செய்து. அங்க பாத்தீங்கன்னா நம்ம ஒண்ணுமே இல்லாம ஒண்ணுமே உணர முடியாமல் இருந்தோம். ஆனா இங்க தனுகரண புவன போகம் தந்ததுனால கொஞ்சம் நம்மை உணர வைக்கிறான் இறைவன். அந்த உமையம்மை உணர வைக்கின்றாள். சிறிது அறிவு விளங்கச் செய்து எம்மை அடிமை கொள்வதற்குரிய சிறிது தகுதி உண்டாக்குவதனால எம்மை ஆளுடையாள்னு சொன்னாராம். இது சகல நிலை. இது சகல நிலைய நல்ல தமிழ்ல புணர்வு நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சகல நிலையாகிய இப்பிறவியில் தனக்கு செய்யும் உதவியினை மீண்டும் நினைந்து எம்மை ஆளுடையாள், எம்மை ஆளுடையாள்னு சொல்றாங்க. அப்ப இந்த சகல நிலையிலே நமக்கெல்லாம் இறைவன் உபகாரம் செய்கிறான் இல்லையா? தனுகரண புவன போகத்தை தந்து இறைவன் உதவி செய்ய, அதை நினைச்சு பார்க்கணும். அதை நினைச்சு பார்த்தாலே நமக்கு அந்த இறைவன் மீது அந்த அன்பாகிய பக்தி மேலிடும். இறைவன் நமக்கு என்ன செஞ்சிட்டான்? நான் வந்து பிரதோஷத்துக்கு போறேன், அபிஷேகம் பண்றேன், அது பண்றேன், இது பண்றேன், இறைவன் எனக்கு என்ன செஞ்சிட்டான்? அவனுக்கு நான் பண்ணது தான் அதிகம், அவன் எனக்கு பண்ணதை விட அப்படின்லாம் சொல்லக்கூடியவங்களாம் இருக்கிறாங்களா இல்லையா? ஆனால் இறைவன் நமக்கு செய்ததை விட நாம் அவனுக்கு ஒரு, அதை என்ன சொல்றது, அதாவது 100ல 0.000000000 எப்போட்டுங்க 1% கூட நம்மளால செய்ய முடியாது. எல்லாமே அவன் தந்தது. அப்போ நாம் எப்படி செய்ய முடியும்? அது இது சகல நிலை. அப்புறம் என்ன சொன்னோம்? எம்பிராட்டி என்பதை 3 அப்படின்னு நம்ம வைத்துக் கொண்டோம். அது என்னன்னா, நாம் பிறந்து இறந்து கறங்கும் சகடமும் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, பிறவி சுழற்சி அப்படி சுத்திக்கிட்டே இருக்கும். பிறக்கிறோம் இறக்குறோம், பிறக்கிறோம் இறக்குறோம். அப்பர் பெருமான் சொல்லுவார், இந்தந்த ஊர்ல கோயில் இல்லாத ஊர், அந்த ஊர்ல என்னங்க அவங்களுக்கு என்னங்க அவங்களுடைய ஆக்குபேஷன் என்னன்னு கேட்டா, இறப்பதற்கே தொழிலாகி பிறக்கின்றாரேன்னு. அவங்களுடைய தொழில் என்னன்னு கேட்டா இறத்தல் பிறத்தல், இறத்தல் பிறத்தல், இதுதான் அவங்களுக்கு தொழில். இப்ப திருநீர் அணியணும், திருக்கோயில் இருக்கக்கூடிய ஊர்ல வாழணும், ஐந்தெழுத்த ஓதணும், அப்படிலாம் இருக்கணும். அப்படி இல்லாதவங்களுடைய தொழில் என்னங்கன்னு கேட்டா இறத்தல் பிறத்தல், இறத்தல் பிறத்தல். இப்படி நாம இறப்பு பிறப்பு இறப்பு பிறப்புன்னு இப்படியே சுழன்று கொண்டிருக்கிறோம். இந்த சுழற்சி, அதான் சொன்னாரு, நாம் பிறந்து இறந்து கறங்கும் சகடமும், சகடம்னா சக்கரம், அப்படி பிறவி சுழற்சி போல திரியும் போது திருவருளை தந்து, நம்ம சொல்லுவோம் இல்லையா, இருவினை ஒப்பு, மலபரிபாகம், இதெல்லாம் வந்து குருவருள் வாய்க்கப் பெற்று ஞான சாதனமும் வரப்பண்ணி திருவருளில் திளைத்தலாகிய பெரிய உபகாரத்தை, பெரிய உபகாரத்தை செய்யும் நிலை நோக்கி எம்மை ஆட்டி படைத்து ஆக்கம் உறுத்தும் தலைவி ஆயினால், அதனால எம் பிராட்டின்னு சொன்னாராம். அப்ப இங்க எம் பிராட்டி என்பது சுத்த நிலையை குறித்தது. திருவருளே தானாய் தோய்ந்திருக்கும் சுத்த நிலைதான் இங்கு எம் பிராட்டி என்பது. அப்ப இது சுத்த நிலை என்பதை நல்ல தமிழ்ல புரிவு நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கேவல நிலை என்பது புலம்பு நிலை, சகல நிலை என்பது புணர்வு நிலை, சுத்த நிலை என்பது புரிவு நிலை. இப்படி அந்த எழுந்து உடையாள் என்பது கேவல நிலையில இருந்து நமக்கு உமையம்மை எவ்வாறு உபகாரம் செய்கிறாள் என்பதை தெரிந்து கொள்கிறோம். எம்மை ஆளுடையாள் என்பது சகல நிலையில அவள் செய்யக்கூடிய உபகாரம். எம்பிராட்டி என்பது சுத்த நிலையில அவள் செய்யக்கூடிய உபகாரம். அப்ப எந்தெந்த எப்படிலாம் ஏன் 3 பேர் தந்தாருன்னு கேட்டால் அந்தந்த நிலையில உமையம்மை நமக்கு உபகாரம் செய்கிறாள் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். எம்பிராட்டி திருவடி மேல் புன்னம் சிலம்பில் சிலம்பி அப்படின்னார். அப்புறம் திருப்புருவம் என்ன சிலை குலவி. அப்ப இது என்னன்னா, புருவம்னு சொன்னா நம்ம ஏதோ நினைச்சுப்போம், அது நமக்கெல்லாம் புருவம். திருப்புருவம் அப்படின்னு சொன்னதால உமையம்மையினுடைய புருவம் அப்படி வளைந்து இருக்குமா, வில் போல. அதுதான் திருப்புருவம் என்ன, திருப்புருவம் போல. சிலைனா வில்லுன்னு அர்த்தம். சிலைனா வில், குளவி அப்படின்னு சொன்னா குளவு வித்து அப்படின்னா அது அப்படி வளைத்து இருக்குமா. அந்த வளைத்து இருக்கிறது எப்படி இருக்குமா, இப்ப மேகம் வந்தது, அப்புறம் இடி மின்னல் இதெல்லாம் வந்துச்சு இல்லையா. நம்ம சூரிய வெளிச்சம் இருக்குது. சூரிய வெளிச்சம் இருக்கும்போது ஒரு மழை பெஞ்சதுன்னா அப்போ வானவில் எப்போ வரும்? அது எப்படின்னா சூரிய ஒளி இருக்கும்போது மழை பெய்தால் அங்கே அதுக்கு ஆப்போசிட் சைடில் வானவில் வரும். இப்போ மாலை வேளையில் நீங்கள் வானவில் பார்த்தீங்கன்னா நம்ம கிழக்கு திசையில் இருக்கும். மேற்கு திசையில் சூரியன் இருப்பார், இங்கே கிழக்கு திசையில் பார்க்கலாம். இது நம்ம மழை பெய்யும் போது நம்ம பார்க்கலாம். அதே போல உமையம்மையினுடைய புருவம் அப்படி வளைந்து வானவில் போல இருந்ததாம். அதுதான் இங்கே சொல்றாரு. சூரிய ஒளியில் மழை பொழியும் போது அதற்கு எதிர் திசையில் வானவில் விழும். இது சயின்ஸ். அம்மையாகிய அருள்மேகம் சிவசூரியனுக்கு முன்னிலையில் கருணை மழை பொழிய அவரை நோக்கி புருவ வில் வளைந்திருக்கின்ற நிலையை இதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, அதுதான் திருப்புருவம் என்ன சிலை குலவி அப்படின்னு சொன்னார். அப்ப அங்க என்னது ரெயின்போ அப்படின்னு சொல்றோம்ல, ரெயின்போ தான் இங்க வந்து அது மழை பெய்யும் போது நடக்கக்கூடிய வானவில்ல உமையம்மைக்கு ஏற்றி சொல்றாங்க. அப்ப எது அவருடைய இடை, காலில் சிலம்புலேருந்து வரக்கூடிய அந்த ஒளி, அப்புறம் திருப்புருவம், அவருடைய புருவம் எல்லாம் எப்படி இருக்குது, எப்படி ஒப்புமை செய்து காட்டுறாங்க பாருங்க. திருவாசகம் என்பது எப்படி நமக்கு இதெல்லாம் காட்டுகிறதுன்னு பார்க்கணும். திருப்புருவம் என்ன சிலை குலவி அப்படின்னாரு. அப்புறம் நம்தம்மை ஆளுடையால் தன்னில் பிரிவிலா எம்கோமான் அப்படின்னாரு. இது எப்படின்னா, பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம், இறைவனிலிருந்து வேறானவள் அல்ல சக்தி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அங்க சொல்ல நம் தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவு தன்மையா சொல்லி சொல்றாங்க. அதை நம்ம அடிக்கடி சொல்லுவோம்ல, தன்னிலைமை மண்ணுயிர்கள் சார தரும் சக்தி பின்னமிலான் எங்கள் பிரான். சக்தி பின்னமிலான் எங்கள் பிரான், அபிண்ணமா இருக்குது. அது எப்படி? நெருப்பும் சூடும், நெருப்பு சூடும், நெருப்பு தண்ணி சூடு தண்ணின்னு பிரிக்க முடியுமா? சூரியனும் சூரியனுடைய ஒளி கதிர்கள், ஒளி கற்றைகள் பிரிக்க முடியுமா? இது ஒரு மலர் இருக்குது, மலரில் ஒரு வாசனை இருக்குது, மலரையும் வாசனையும் பிரிக்க முடியுமா? அதே போல இறைவனும் இறை சக்தியும் தனியாக பிரிச்சே பார்க்கக்கூடாது. நம்ம சைவத்தை பொறுத்தவரையில் இறைவனையும் அம்மையையும் பிரித்து பார்க்கவே கூடாது. மலரும் மனமும் போல பழத்தில் சுவை இருக்குது, ரெண்டுத்தையும் பிரித்து பார்க்க முடியுமா? எதையுமே பிரித்து பிரித்து பார்க்கக்கூடாது, இரண்டுமே ஒன்று தான். அது அங்கியில் சூடு போலவும் பூவிலே வாசனை போலவும் திருவருள் சக்தி இறைவனை விட்டு பிரியாது இருக்கின்றவள். ஆதலால நம் தம்மை ஆளுடையால் தன்னில் பிரிவிலா எம் கோமான் அப்படின்னு சொன்னார். தன்னில் பிரிவிலா எம் கோமான். அப்ப சக்தியிடம் இருந்து இறைவன் பிரியாமல் இருக்கிறானாம். நாம பொதுவாக எப்படி சொல்லுவோம், சிவபெருமானிடமிருந்து உமையம்மை பிரியாமல் இருக்கிறாள்னு பொதுவாக சொல்லுவோம். இங்க சக்தியை முன்னிலைப்படுத்துறாங்க. ஏன்னா திருவெம்பாவை சக்தியை வியந்தது ஆகையால். அப்ப இறைவன் அம்மையை பிரியாதவாறு போல அடியார்கள் இறைவனை இடைவிடாது எண்ணுகின்றனர். அதுதான் எம் கோமான் அன்பர்க்குன்னு ஒரு சொன்னார் பாருங்க. அந்த அன்பர்க்கு அப்படின்னு சொல்றது அன்பர்க்கும் அங்க ஒரு உம்மு சேர்த்துக்கணும். அன்பருக்கும் அங்க அன்பர்னா யாருன்னு கேட்டா பக்குவமுடைய ஆன்மாவாக இருக்கக்கூடிய சீவன் முக்தர்கள். ஜீவன் முக்தர்களை தான் இங்க அன்பர் என்று குறிப்பிடுகிறார். அன்பருக்கும் எம் கோமான் அன்பருக்கும் யாருக்கு எப்படிலாம் அந்த அருள் சுரக்கிறா, உமையம்மை அருள் சுரக்கிறா, அதுதான் முன் சுரக்கும் இன் அருளேன்னு சொல்ல வர்றாரு. சீவன் முக்தராகிய அவங்களுக்கு மட்டும் இல்லை, அது சொல்றோம்ல நம்ம அடிக்கடி, ஒன்றும் போதா அடிநாயேன்னு மாணிக்க வாசகர் சொல்றாரு இல்லையா, அதே போல அந்த பெண்கள் எல்லாம் சொல்றாங்க. நம் தம்மை ஆளுடையால் தன்னில் பிரிவிலா எம்கோமான் அன்பருக்கும் முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் நமக்கும், அங்க நமக்குன்னு இருக்குது இல்லையா, அங்க நமக்கும் அப்படின்னு அங்க உம்ம வச்சுக்கணும். அன்பருக்கும் முன்னி அவள் நமக்கும் முன் சுரக்கும் இன் அருளே, எல்லாமே அருள். அந்த அருளே என்பதுல அந்த ஏகாரம் தேற்ற ஏகாரம். முன்னி அப்படின்னா அது முற்பட்டு, அவள் அப்படின்னு பொதுவாக சொல்லிட்டாங்க. இந்த அவள் ஏன்னா ஏற்கனவே எத்தனை சொன்னார் பாருங்க, உடையாள், எம்மை ஆளுடையாள், எம்பிராட்டி, நம்தம்மை ஆளுடையாள். இங்க சொல்லும்போது அவள் அப்படின்னு சொன்னார். அவள் அவள் அப்படின்னு சொன்னா யாரை குறிக்குது அப்படின்னு சொன்னா பராசக்தி அடியார் மீதும் நம் மீதும் கருணை கூர்ந்து, அவங்க ஜீவன் முக்தராக இருக்கக்கூடியவங்க மட்டும் இல்லை நமக்கும் அப்படின்னு சொன்னார். அதான் சொன்னாரு, முன்னி அவள் நமக்கும், அந்த உம் அங்கேயும் வைத்துக் கொள்ளணும், நம்மீதும் கருணை கூர்ந்து தாமே வலிய வந்து முற்பட்டு, அவனா வந்து பக்குவம் வந்தபோது அவனே வலிய வந்து முற்பட்டு முதன் முதலாக சுரக்கின்ற இன் அருள் போல மழை பொழிய வேண்டுதல் காண்க. நமக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஏற்கனவே அன்பர்க்கும்னு சொன்னா நம்ம யார் சொன்னோம்? சீவன் முக்தர்னு சொன்னோம். இங்க நமக்கும் அப்படின்னு சொன்னா அன்பு இல்லாத எளியமாகிய நம்மனோர்க்கும்னு அர்த்தம். அப்ப ஜீவன் முக்தர்கள்னா இறைவனிடத்துல அன்பு உடையவர்கள், அவங்களுக்கு இன்னருள் சுரக்கலாம். நமக்கும் சொல்லும்போது அப்படி அன்பு உடையவர்கள்லாம் நாங்க இல்லை, நாங்க அன்பு இல்லாத எங்களுக்கும் அந்த அருளே சுரக்குகிறது. அதான் சொன்னாரு முன் சுரக்கும் அப்படி சுரக்கும் அப்படின்னாரு இல்லையா? அந்த சுரக்கும் அப்படின்னு சொன்னா எப்படின்னு கேட்டா, இது நல்ல வெப்பம், வெப்பத்தில் வெதும்பிய கானம், ஒரு காடு வெப்பத்தில் வெதும்பிய கானம் தலைமழையை பெருமானால் வெப்பம் தணிந்து தழைத்து பொழிதலை போல நாமும் தளிர்க்கலாம். நல்ல ஒரு காஞ்சி போன இடத்துல நல்லா மழை பெஞ்சுன்னா எப்படி இருக்கும்? அந்த இடம் நல்லா குளிர்ச்சியாக வளர ஆரம்பிக்கும் இல்லையா? அதே போல் நாமெல்லாம் ரொம்ப பிறவி வெம்மையில நாமெல்லாம் இருக்கிறோம். அப்போ அந்த இன்னொருள் பொழிந்தால் நாமும் தளிர்ச்சியாக குளிர்ச்சியாக நாமும் வாழலாம். அதுதான் நாமும் தளிர்க்கலாம். அதுதான் முன் சுரக்கும் அப்படின்னார். அந்த இன் அரு எல்லாமே இன் அருளே. என்ன பொழியாய், அதுபோல பொழியாய். என்னன்னா அதுவும் போலதான். என்ன பொழியாய், அது மழை என்பதை முதல்ல பார்த்துட்டோம். அந்த மழை அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஞானசம்பந்தரும் திருப்பாசுரத்தில் பாடுவார் இல்லையா அந்த பாடல், வாழ்க அந்தனர் வானவராணினம் வீழ்க தன் புனல். அந்த தன் புனல் என்பதுதான் அங்கே மழை, அதுவும் திருவருள் தான். வீழ்க தன் புனல் அப்படின்றார் பாருங்க. அது அந்த மழை ஏலோர் எம்பாவாய் அப்படின்னாரு. இதில் நம்ம ஏற்கனவே 1 2 3ன்னு ஒரு நம்பர் போட சொன்னோம் இல்லையா? 1 அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லு நம்ம சொல்லி வச்சிருந்தோம்? உடைய. 2னா
எம்மை ஆளுடையார்.
3 எம்பிராட்டி. இப்போ 4 5ன்னு ஒன்று போட்டுக்குங்க. 4 அப்படின்னு சொன்னால் நம்தம்மை ஆளுடையாள் 4ன்னு ஒன்று போட்டுக்குங்க. 5 அப்படின்னு சொன்னால் அவள் அப்படின்னு ஒரு சொல்லு இருக்குது பாருங்க, அது 5ன்னு வச்சுக்கோங்க. இப்போ அது மறுபடி பாருங்க, அந்த 1 என்பதற்கு மேலும் விளக்கம். இப்போ இது ஒரு தொகுப்பா 1 2 3 4 5, இது நான் 5 இப்போ சொல்ல போகிறோம். முதல்ல 1 ஏற்கனவே பார்த்தது கேவல நிலை, சகல நிலை, சுத்த நிலையில அம்மை உபகாரம் செய்கிறாள்னு பார்த்தோம். இப்போ பாருங்க, அந்த திருவருள் சக்தி நமக்கு எப்படிலாம் இருக்குதுன்னா இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தியாக நமக்கு இருந்து உபகாரம் செய்கிறாள்னு பார்க்குறோம். இப்போ இந்த 1 அப்படின்றத இடத்துல என்ன சொல்லு?
உடையாள். அங்க என்னன்னா, உமையம்மை கிரியாசக்தியாக இருந்து உயிர்களுக்கு இருவினைகளுக்கு ஏற்ப உடலோடு கூட்டி செயல்படுத்துவதால் உடையாள் அப்படின்னு பெயர் பெறுகிறாள். கிரியாசக்தியாக இருந்து, இது ஒரு செய்தி. கிரியாசக்தியாக இருந்து உயிர்களுக்கு இருவினைகளுக்கு ஏற்ப உடலோடு கூட்டி செயல்படுத்துவதனால உடையாள். அப்புறம் இரண்டாவது, உடலோடு கூடி இவ்வுலகத்து இன்பம் என துய்க்கும் சிறுநிலையை காட்டிலும் பேரின்பத்தை பெறுதலே சிறந்தது. இது உலக இன்பம்னா நமக்கு ஒண்ணுமே இல்லை, பேரின்பம் தான் நமக்கு சிறந்தது என்ற உணர்ச்சியை ஞான சக்தியாயிருந்து உதவுதலை உணர்ந்த நிலையில் எம்மை ஆளுடையாள். முதல்ல சொன்னது கிரியாசக்தி, எம்மை ஆளுடையாள் என்பது ஞானசக்தி. அப்புறம் மூன்றாவது எம்பிராட்டி என்பது இச்சாசக்தி. ஞானத்தில் தலைப்பட்ட உயிர்களாகிய நம்மை இச்சாசக்தியாய் இருந்து ஈர்த்து ஆட்கொள்ளுவதால் எம்பிராட்டி, அது இச்சாசக்தி. இது மூணு நம்ம பார்த்தோமா? கிரியாசக்தி, ஞானசக்தி, இச்சாசக்தி. நான்காவதா ஒன்று சொன்னோம். நான்காவது என்ன சொன்னோம்? நம்தம்மை ஆளுடையாள். அது என்னன்னா, இந்த மூவகை வடிவாயும், அதாவது இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, இந்த மூவகை வடிவாயும் கலந்து நின்று திரோதான சக்தியாய், அதாவது மறைப்பாற்றலாக திரோதான சக்தியாய் பரிபாகம் வருவிக்கும் ஆதிசக்தியை நம் தம்மை ஆளுடையாள் அப்படின்னு சொன்னார். திரோதான சக்தியாய் இருக்கக்கூடியவளை நம் தம்மை ஆளுடையாள் அப்படின்னு சொன்னார். கடைசியா ஐந்தாவது என்ன சொன்னோம்? அவள். இப்ப அவள் என்பது இருவினை ஒப்பு, மலபரிபாகம், சத்தினிபாதம் இதெல்லாம் சொல்றோம் இல்லையா? இந்த பக்குவம் வந்த காலம், அந்த இருவினை ஒப்பு முதலாயின பெற்று பரிவாகம் அடைந்த போது சிவா அனுபவத்தில் திளைக்கச் செய்யும் பறையை, பறைனா சக்தி தான், பறையை அடைமொழி இல்லாம அவள்னு சொன்னாலாம். இப்ப நம் தம்மை ஆளுடையாள் எம்பிராட்டி இப்படிலாம் சொல்லிட்டு வெறும் அவள்னு சொன்னதுதான் பராசக்தி, அந்த அருட்சக்தி. அந்த அருட்சக்தியை எந்த விதமான அடைமொழியும் இல்லாம ரொம்ப எளிமையா இருக்கக்கூடிய தன்மையில அவள் என்று குறிப்பிட்டார். அப்ப கிரியாசக்தி, ஞானசக்தி, இச்சாசக்தி, நான்காவது திரோதான சக்தி, ஐந்தாவது அருட்சக்தி. இப்படி அந்த ஐந்து சக்தியினுடைய நிலைகளை சொல்றார். அப்ப மழை பொய்வதை உமையம்மையினுடைய திருவருள் பொழிவதாகவே நமக்கு இந்த பாடல்ல நமக்கு ஓமை வாயிலாக காட்டியிருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். அப்ப இந்த பாடலுடைய கருத்து என்னன்னு கேட்டா, உமையம்மையின் அருளை போல மழை பொழிக என வேண்டப்படுகிறது. உமையம்மையினுடைய அருள், அதாவது எல்லாமே அருளே அப்படின்னு சொன்னார். அதாவது நாடு வளம் சுரத்தலாகிய பொது பயனும், வான் சிறப்புன்னு சொன்னார் இல்லையா, அது நாட்டுக்காக பொது பயன் வேண்டப்படுவது. திருவருட்பேராகிய சிறப்பு பயனும் தோன்ற கூறப்படுதலை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் இந்த பாடல்ல. பொதுப்பயன் நாட்டுக்காக, சிறப்பு பயன் நம்முடைய உயிருக்காக, உயிர் கடை தேர வேண்டும் என்பதற்காக.
நாடு வளம் சுரத்தலாகிய பொதுப்பயனும் திருவருள் பேராகிய சிறப்பு பயனும் தோன்ற கூறப்படுதல் காண்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த பாடல் எப்படி சக்தியை வியந்தது பார்த்தா, மழை இன்னருளே என்ன பொழியாய் அப்படின்னு சொன்னார் இல்லையா? என உலகியல் நோக்கி கூறினாலும், மழை பொழிக மழை பொழிகன்னு உலகியல் நோக்கி சொன்னாலும், அது பேரின்ப நிலையில் அது மழை என்பது எதுனா திருவருள். பேரின்ப நிலையில் மழை என்ன இன்னருளை பொழி, அங்கே இன்னருள் சொன்னார் இல்லையா, அது உமாதேவியாரை வேண்டிக் கொள்வதால் சக்தியை வியந்தது ஆயிற்று. இந்த பாடலை மறுபடி படிங்க, 16வது பாடலை.
முன்னிக்கடலை சுருக்கி எழுந்துடையாள் எம்மை ஆளுடையான் இட்டிடையின்.